வணக்கம், இது உங்கள் black sea. தம்பிங்களுக்கு ஒரு நோட்ஸ் கொடுத்துட்டு அப்புறமா வீடியோக்குள்ள போலாம். ஏன்னா நம்ம சீமானுடைய முகப்பு வச்சாலே வந்துட்டு கடகடான்னு வந்து ஓடி வந்து குடுகுடுன்னு கமெண்ட்ஸ் போட்டுட்டு ஓடிடுறானுங்க. நம்ம எதுக்கு சீமானை பத்தி பேசணும், டெய்லி அவரை திட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு என்ன ஏதாவது அவசியமா? அட்லீஸ்ட் நம்ம இந்த மாதிரி குறைகள் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்றது மூலம் அதை பாக்குற நாலு தம்பிங்களுக்காவது புரிஞ்சு ஆமால அப்படின்னு யோசிப்பாங்க அப்படிங்கறக்காக தான். ஆனா திட்டிட்டு ஓடி போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் நம்மளுக்கு? அந்த வீடியோ அவங்க பார்க்கல, இப்ப புரிஞ்சுக்க போறது இல்லை அப்படின்னா. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட வியூவர்ஸ்க்கு சீமான்னா யாரு அப்படின்னு நல்லா தெரியும். அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்த பேசணும்னு அவசியமும் இல்லை. இப்ப பார்க்க வேண்டியது தம்பிங்க தான். இப்படி அவசர அவசரமா கமெண்ட்ஸ் போட்டுட்டு ஓடுனா என்ன அர்த்தம்? அதனால நோட்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க திட்டிட்டு வெயிட் பண்ணி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு கடைசி few seconds like 45 seconds வந்து பார்த்துட்டு போங்கடா தம்பிங்களா. நாய்கிட்ட தேங்காய் கொடுத்தா என்ன ஆகும் யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் யோசிக்க வேண்டாம், முடி கொட்டிடும் யோசிச்சா. ஒன்னும் ஆகாதுங்க. நாய் வந்து தேங்காய் வச்சு உருட்டிட்டே இருக்கும்.
தம்பி தங்கைகள், என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் தனி நாடு கேட்கல, ஏன் கேட்கல? இந்த நாடே என்னது? அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. நாங்கள் செதற்காய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயிலுன்னு நினைக்காத, மொத்த தேங்காயும் என்னது? இந்தியா என் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்பதை இனி வரும் தலைமுறை நம் முழக்கத்தை முன்வைக்கணும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, பகைவர் அனைவரும் ஓடுதான். இந்த நான் சொன்னா நீங்க கேட்க மாட்ட.
வீடியோ பார்த்தீங்களா? இங்க சீமான நம்ம நாயின்லாம் சொல்லல, அவர் தேங்காய் கேட்டாங்கிறதுக்காக நாயின்னு அர்த்தம் இல்லை. ஆனா நாய்கிட்ட தேங்காய் மாட்டினா எப்படி ஒண்ணுமே ஆகாதோ, அது உருட்டிக்கிட்டே இருக்குமோ, அதே மாதிரிதான் சீமான் கிட்ட சீமான் கேட்கிற தேங்காய், அதாவது இந்தியா கொடுத்தா ஒண்ணுமே ஆகாது, உருட்டிட்டே இருப்பாரு. ஆனா அப்படி பார்த்தா கூட நம்ம கொடுத்தோமே தேங்காய் எப்போன்னு கேக்குறீங்களா? பிகைன் உட்ஸா கலாட்டாவா எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. பொங்கல் அப்போ தேங்காவை கொடுக்கதான் செஞ்சோம். ஆனா சீமான் என்ன பண்ணாரு, அதை உடைச்சு சதர் தேங்காவா தான் ஆக்குனாரு. அப்புறம் பிகைன் வுட்ஸ் ஆர் கலாட்டா, நீங்க வந்து போன தடவை பொங்கலுக்கு போனீங்க இல்லையா, இந்த தடவை வந்து நீங்க கண்டிப்பா வந்து தீபாவளிக்கு போங்க. ஏன்னா முன்னாடிலாம் தமிழ் தேசியம் பேசிட்டு இருந்தாரு, முருகன் முப்பாட்டான்னு பேசிட்டு இருந்த சீமான் இப்ப ஆக்சுவலா சனீஸ்வரன் கோயிலுக்கு எல்லாம் போக ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது சனாதானத்தையும் RSS நான் முழுக்க உள்வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காருங்க. அப்ப கண்டிப்பா தீபாவளி கொண்டாடுவாரு இந்த வருஷம். அக்டோபர் மாசம் வரும் இல்லையா, அடுத்த மாசம் வரும்போது போயிடுங்க, காலையிலே போயிடுங்க. எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சு கடைசி நைட்டு வெடி வெடிக்கிற வரைக்கும் இருந்து டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நாங்கெல்லாம் பார்க்க விரும்புறோம். வேற என்ன, தமிழ் தேசியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க தம்பிங்களா? கிளம்பு கிளம்பு.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆள அரச மரத்தை கட்டா ஒன்னே விடுறதில்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுறது. போடா போடா, வீடு போடா, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா. ஆறு வீடு காலா போச்சுன்னா யார்ட்டையும் சொல்லி கேவலப்படாரா, ஏன்ட்ட சொல்லு, போ போடா.
ஆவுன்னா கூடிடுறது.
கிளம்பு, காத்து வரட்டும் கிளம்பு, இன்னும் தமிழ் தேசியமாவது மண்ணாவது. எதுக்கு திடீர்னு தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு சீமானை வந்து நம்ம அடிச்சு இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தோழர் தமிழரசனுடைய நூல் அவருடைய நூல் எல்லாத்தையும் வந்து தொகுத்து வெளியிடுறாங்க. அந்த வெளியீட்டு விழா இந்த சாதி குடி சீமான குடினோன்னு இந்த குடி நினைச்சிடாதீங்க, அதுவும் எக்ஸாக்டா பொருந்தும். இருந்தாலும் இந்த சாதி குடி சீமானை வந்து பேசுறதுக்காக கூப்பிட்டு இருக்காங்க போல. இந்த ஆளு எப்படி பிரபாகரன் அவர்களை வந்து ஒரு செஃப் ரேஞ்சுக்கு கொண்டு போனாரோ, அவரை மட்டுப்படுத்தினாரோ, அசிங்கப்படுத்தினாரோ, கேவலப்படுத்தினாரோ, அதே மாதிரி இந்த இடத்துலயும் போய் தமிழரசன் அவர்களை வந்து மட்டுப்படுத்தி கேவலப்படுத்திட்டு வந்திருக்காரு. சீமான் வெறுமான ஆமை கறி, இட்லிக்குள்ள கறி இருந்துச்சு, அப்படி அரிசி கப்பல், இந்த மாதிரி ஓலா கதைகள் மட்டும் சொல்லி பிரபாகரன் அவர்களை வந்து இழிவுபடுத்தல. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பிரபாகரன் அது அதனாலதான் வந்து ரொம்ப சாஃப்டா டீல் பண்ணிட்டாரு, நான் போயிருந்தேன்னா அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணிருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அப்படிங்கிறது இவரோட பெருமையை பேசுறது கிடையாது. அங்க பிரபாகரன் செய்த செயல்களை அவர் மேல நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனா அவர் ஒரு போராளி, அவருக்குன்னு ஒரு கொள்கை இருந்துச்சு, அதன் மூலம் ஒரு போராட்டத்தை அவர் நடத்தி போயிட்டு இருந்தார்ல, அதை அசிங்கப்படுத்தும் விதமாக அந்த அவருக்கு வந்து போராளி குணமே இல்லாத மாதிரி அவர் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் மாதிரி இவரை விட்டுருந்தானா கிழிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பேசி எப்படி அசிங்கப்படுத்தினாரோ, அதே மாதிரி தமிழரசன் அவர்கள் வந்து ஒரு தேங்காய் சீலுக்காக போராடிட்டு இருந்தாராம். அதாவது சின்ன தமிழ்நாடுக்காக மட்டுமே தமிழ் தேசியம், தனி தமிழ்நாடு அப்படின்னு போராடிட்டு இருந்தாராம். இவர் வந்து முயற்சி செய்யறது இல்ல போராடுறது பாத்தீங்க அப்படின்னா மொத்த நாட்டையுமே தமிழ் தேசியமா மாத்துறது, அதாவது இந்தியாவே தமிழ் தேசியமா மாத்துறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. இதுல ஒன்ன நீ புகழ்ந்துக்கிறியா, இல்லாட்டினா அவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனை தியாகிய நீ அசிங்கப்படுத்துறியாங்க? முழுக்க முழுக்க அசிங்கப்படுத்துறது, தன்னை ஒரு பெரிய இவனா காமிச்சுக்கிறதுக்கு, சந்திரமுகியா காமிச்சுக்கிறதுக்கு. இந்த சந்திரமுகி என்ன பண்ணுது அப்படின்னா தியாகம் பண்ணவங்களையும் போராளிகளையும் அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறான் போற போக்குல. அன்னைக்கே வந்து புலிகளின் உண்மையான போராளிகள் இவன் இப்படி பேசுறதை கேட்டு செருப்பால் அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இப்படி பேசி தெரியுமா, இங்க தமிழ் தேசியவாதிகள்கிட்ட வந்து தமிழரசனை பத்தி இப்படி பேசுவானா, இவன்லாம் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போய் உட்கார வைக்கிறாங்க பாரு, இவன் தமிழ் தேசியம் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் தமிழ் தேசியம் பேசுறாங்கக்காகவே நீங்க கூட்டிட்டு போய் வைக்கிறீங்களா? அவங்க நிஜமாவே தமிழ் தேசியம் தான் பேசிட்டு இருக்கானான்னு பாத்துட்டுல நீங்க போய் கூப்பிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தகுதியற்ற நபர்களை போய் கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறதுனால ஏற்படுற விளைவுகள் இதெல்லாம். இன்னமும் நம்ம கேட்காம இருந்தோம் அப்படின்னா இவன் வந்து இந்த மாதிரியான தியாகிகள் தலைவர்களை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டே போய்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு தான் முயற்சி சொல்லணும். சரி, சீமான அண்ணன் அண்ணன் ஏன் கூப்பிடுற, உன் வீடியோ பாக்குறதுக்கே எரிச்சலா இருக்குன்னு சொல்றவங்க கிட்ட இதுதான் பாத்தீங்களா. நான் வந்து அண்ணன் கூப்பிடுற நிப்பாட்டினோடனே அவன் இவன் வருது, வார்த்தைகள் மட்டுப்பட்டுரும் அப்படிங்கிற பயத்தினாலதான் எப்பயுமே அண்ணன் நான் சொல்லிட்டே இருந்தது. நிஜமா எனக்கு ஒரு அண்ணாலாம் இப்படி இருந்தானா எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிடுவேன், அம்மா சோத்துல விஷம் வச்சு கொடுத்துருமா, நான் வாழ விரும்பல இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கிற இடத்துல எல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். இவெல்லாம் எனக்கு அண்ணனே கிடையாது. கிட்டத்தட்ட மனோஜ் அவர்கள், மைனர் அவர்கள்லாம் 2015 இவனை நம்பிட்டு இருந்த காலகட்டத்திலேயே நான் என் கூட இருந்த நண்பர்கள் கிட்ட எல்லாம் வந்துட்டு seeman என்பவன் பிரபாகரனிஸ்ட் கிடையாது, வந்து போலி பிரபாகரனிஸ்ட்னு அப்பவே பேசின ஆளுதான். கொஞ்சம் தெளிவா தான் இருந்தேன். நான் முன்னாள் தங்கை எல்லாம் கூட கிடையவே கிடையாது. அப்படி இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசினது இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துருண்டு. ஆனா இந்த வீடியோ ஃபுல்லா அப்படிதான் வந்திருக்கு. ஒருவேளை தம்பிங்க இருந்தா மன்னிச்சிடுங்க தம்பிங்களா. ஆனா என்னால முடியல. அண்ணன் சொன்னாதான் என்னால அட்லீஸ்ட் நீங்க வாங்கன்னு பேச முடியும். இல்லாட்டினா இந்த கோவத்துல என்னால வார்த்தைகள் வந்துரும். சரி, அடுத்து என்னன்னு பாக்கலாம். சரி, முழு இந்தியாவை உங்ககிட்ட கொடுத்தாச்சு, அப்படியே அறுத்து தள்ளி நட்டி குமிச்சிருவியா என்ன? உன்னால தமிழ்நாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க அருந்ததியர் மக்களையே தமிழர்களை ஏத்துக்க முடியல, வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்புறம் தமிழ்நாட்டுல அதே மாதிரி இருக்கிற நிஜமாவே ஆந்திரால இருந்து வந்து இங்க வந்தேறின மக்களும் ஆனா தங்களை வந்து தமிழர்களா உணர்றாங்க இப்போ காலகட்டத்துல. அவங்களையும் நீ வந்தேரி வந்தேரின்னு சொல்லி பேசி பேசியே உன்னோட தம்பிங்க முதற்கொண்டு அவங்கள வந்து விரோதிகளாவும் பாக்குறாங்க, வந்தேரிகளாவும் பாக்குறாங்க. ஆனா அருந்ததியர் மக்களா இருக்கட்டும், இல்ல நான் நேற்று ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, செட்டியார் அந்த மாதிரி நிறைய சாதியினர் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருந்திருப்பாங்க, அதே சமயத்துல தெலுங்கு செட்டியார்னு இருப்பாங்க, கன்னடா பேசுற செட்டியார் இருப்பாங்க. அதேதான் அருந்ததி மக்களும் தெலுங்கு பேசுறவங்களும் இருக்காங்க. ஆனா பூர்வக்குடியான அருந்ததி மக்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள உன்னால வந்து தமிழர்கள் ஏத்துக்க முடியாம ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிற நீ எப்படி இந்தியாவே வந்து ஒரே தேசியமா கொண்டு வருவ? அப்போ என்ன, நைட்டோட நைட்டு எல்லாத்துக்கும் வந்து விஷம் வச்சு கொண்டுட்டு தமிழர்கள் மட்டும்தான் வாழணும்னு முடிவு பண்ண போறியா? அப்புறம் இந்த இடத்துலயுமே என்ன பண்ணிருக்காரு, இந்த ஸ்டேஜ்லயும் பொது மேடையிலையும் பிரபாகரன் வந்து அகண்ட தமிழகத்துக்கு ஆசைப்பட்டார் அப்படின்னு போற போக்குல ஒரு பொய் முட்டையை அவுத்து விட்டுட்டு போயிருக்கான். கேட்கறவங்க என்ன நினைச்சுக்கோங்க, பிரபாகரனை பத்தி பேசுறான், புகழ்ந்து பேசுறான்னு சொல்லிட்டு அவர் பிரபாகரன் ஆசைப்படாத சொன்னா கூட அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னு நினைச்சிட்டான் போல அப்படி சொல்லிட்டு போயிருக்கான். என்னைக்கு பிரபாகரன் அவர்கள் அகண்ட தமிழகம் அப்படின்னு அவன் சொல்றது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஈழ தமிழக மக்களையும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழகத்தையும் சேர்த்து அகண்ட, அகண்டங்கிற வார்த்தையே RSS வார்த்தை தான். சரி, அகண்ட தமிழகம் அமைக்கணும்னு சொல்லி போராடினாராம். தமிழ்நாட்டுக்காக பிரபாகரன் என்ன செஞ்சாரு? ஒண்ணு சொல்லு, ஒண்ணு ஒரு விஷயம் சொல்லிட்டு போ. எங்களுக்கு அவர் மேல மதிப்பு இருக்கு இல்ல அதெல்லாம் வந்து வேற விஷயம். என்னுடைய நண்பர்களுக்கே அவர் பிரபாகரன் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் இருக்கதான் செய்யுது. நான் போற்றும் தலைவர்களுக்கும் இன்னும் பிரபாகரன் அவர்கள் மேல மரியாதை எல்லாமே இருக்கு. அதனாலதான் நான் நிறைய பிரபாகரன் அவர்களை பத்தி பேசுறது இல்லை. இருந்தாலும் நான் கேட்கிறேன், ஒண்ணு சொல்லு, பிரபாகரன் தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சாருன்னு? ஒண்ணுமே பண்ணல. அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஆசையெல்லாம் இல்ல. அவர் ஈழத்துல இருந்த அந்த குறைஞ்சபட்ச மக்களுக்கு தனியா ஒரு நாடு வேணும்னு மட்டும்தான் போராடிட்டு இருந்தாரு. போற போக்குல வந்துட்டு ஒரு பொய் அடிச்சு விட்டுட்டு போறான். ஏன்னா வந்துட்டு நம்ம திரும்ப திரும்ப வந்து இப்ப மட்டும் இல்ல, சுபவீ அவர்கள் வந்து முன்னாடியுமே அவர் வீடியோஸ்ல அப்புறம் அவர் எங்கெங்கெல்லாம் வந்து போறாரோ அந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் எல்லாமே சீமான் பேசுற தமிழ் தேசியம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு. இப்போ ரீசெண்டா வந்துட்டு டேக் லெஃப்ட்லயும் வந்துட்டு அவர் சொல்லியிருந்திருப்பாரு, தமிழ் தேசியங்கிற தமிழ்நாடை தனியா ஆள்றதா இல்ல அது ஓட்டரசியலே வராதே, நீ ஓட்டரசியலுக்குள்ள நின்னுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். இது அவர் மட்டும் இல்ல, தோழர் மதிவதனி, அதுக்கப்புறம் அருள்மொழி அம்மா, அப்புறம் வந்து முக்கியமா மதிமாறன் அவர்கள், ப்ரொஃபசர் ஜெயராமன் அவர்கள் எல்லாருமே தமிழ் தேசியம்னா என்னன்னு இவனுக்கு புரிய வைக்க முயற்சிக்கும் போது இந்த மாதிரியான ஒரு கேள்வியை வந்து எழுப்பிட்டு போயிருந்திருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீ என்ன சொல்ற அப்படின்னா, நான் தமிழ்நாட்டை மட்டும் பிடிக்க போறது இல்ல, நான் வந்து இந்தியாவே பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற. அப்போ நீ முதல்ல இன்னும் கவுன்சிலர் சீட்டே வாங்கல. கவுன்சிலர் சீட்டு வாங்காம நீ எப்ப கவுன்சிலர் சீட்டு வாங்க, அந்த 15 வருஷத்துல வாங்கல, வாங்கி அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏ அந்த மாதிரி சீட்டெல்லாம் புடிச்சு சிஎம் ஆகி, இல்லாட்டினா தேசிய கட்சியா மாறி பிஎம் ஆகி இந்தியாவை புடிச்சு அதுக்கப்புறம் ஈழத்தை வாங்கி கொடுக்கணும்னு நீ ஆசைப்படுற. அதை நம்பி வேற வந்து ஈழத்துல இருந்தோ இல்ல வெளிநாட்டுல இருக்கிற ஈழத்து மக்களோ உன்னை நம்பி மாசம் மாசம் திரள்நிதி அனுப்பி உனக்கு கார் வாங்கி கொடுத்து வீடு வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க யாரை ஏமாத்திட்டு இருக்கன்னு தான் புரியல. அதுலயும் முக்கியமா உனக்கு மானிட சிந்தனையே கிடையாது, சாதிய சிந்தனை மட்டும்தான் இருக்கு, மொழிவாரிய வெறி இருக்குது. நீ எப்படி இந்தியாவை மொத்தமாக ஆள முடியும்? அப்புறம் முக்கியமா மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறேன், கவுன்சிலர் சீட்டே வாங்காத ஒன்னாலாம் எப்படி நம்பி நீ பிஎம் சீட்டு வாங்கிருவ? இன்னொரு 10 வருஷத்துல வாங்கிருவியா? இல்ல இன்னொரு 30 40 50 வருஷம் ஆகுமா? இருப்பியா? இல்ல எப்படி, என்ன பிளானு? அதெல்லாம் புரியல. ஒரே கஷ்டமா இருக்கு. அதாவது இந்த ஆள் பேசுற வீடியோல இருந்து உங்களுக்கு என்ன ஒண்ணு புரியும் அப்படின்னா, ஏற்கனவே சொன்னதுதான், திரும்ப திரும்ப சொல்ல வேணாம். ntk equal to bjp, ntk equal to rss, rss equal to bjp ntk அப்படின்னு சொல்லிட்டு ஹென்ஸ் ப்ரூடுனே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு அவனுங்க குப்புறப்படுத்திட்டு எப்படி வந்து அகண்ட பாரதம் ஹிந்துத்துவா அப்படிங்கிறாங்களோ அதே மாதிரிதான் இவனுங்க மல்லாக்கப்படுத்திட்டு தமிழ் தேசியம் அகண்ட தமிழ்நாடு அப்படின்னு பேசிட்டு திரியிறாங்க. வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா பிரித்தாளுமான சூழ்ச்சி தான். அவனுங்களும் ஹிந்துத்துவா ஹிந்துத்துவான்னு சொல்லிட்டு ஹிந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு பேசுவானுங்க. ஆனா வடநாட்டு சைட்ல எல்லாம் பாருங்களேன், இதுதான் அதுதான் கிடையாது. பீகார், உத்தரப்பிரதேசம் எங்க எடுத்துக்கிட்டாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை கட்டி போட்டு அடிக்கிறது, அவங்கள போட்டு அவ்வளவு டார்ச்சர் பண்றது. இந்த ஆளும் என்ன பண்றாரு அப்படின்னா அருந்ததி மக்களை அசிங்கப்படுத்துறது, அவருடைய கட்சியில யாராவது பட்டியலினத்து மக்கள் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பதவியுமே கொடுக்காம அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியான கேவலமான இழி செயல்களை இந்த ஆளும் செஞ்சுட்டு இருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான், வேற வேற எல்லாம் கிடையாது. சட்டை தான் வேற, மாப்பிள்ளை அதே தான், அங்க மாதிரி கட்சி தான் வேற, கொள்கை கோட்பாடெல்லாம் ஒண்ணுதான். வடிவேலு மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பார்த்து ஆஹா அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்க மாதிரி இவனுங்களும் வந்துட்டு அண்ணா தமிழ் தேசியம் வாங்கி கொடுத்துருவாரு நினைச்சிட்டு இருக்காங்க. அவன் என்னடானா அங்க தமிழருக்கு சாதியே இல்ல குடிதான் இருக்குன்ட்டு என்னத்தையோ போட்டு உருட்டிட்டு இருக்கான். அந்த ஆளுதான் ஏதாவது போற இடத்துல எல்லாம் போய் என்னத்தையோ உளறிட்டு இருக்கான்னு பார்த்தனா தம்பிங்களும் இதுக்கும் முட்டு கொடுத்துட்டு இல்ல இல்ல இதுதான் வந்து எப்பயுமே சீமான் பேசிட்டு இருக்கிறது, அவருக்கு வந்து இந்தியா மொத்தமுமே ஆளணும் அதிபருங்கிறதா அவரோட ஆசை, அவர் வந்து என்னைக்குமே தமிழ்நாடை வந்து தனியா பிரிச்சு தனி தேசியம் வாங்குறதெல்லாம் இல்லையே, உங்கள்கிட்ட யார் அப்படிலாம் சொன்னா அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணு மட்டும் புரியுதுடா, நீங்க வந்து மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு அண்ணன் தமிழ் தேசியம் வாங்கி கொடுத்துருவாரு, மொத்த இந்தியாவுமே தமிழ் தேசியமா ஆக்கிட்டு இருக்காருன்னு நம்பிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? நீங்க அங்கேதான் இருக்கணும், உங்களுக்கான இடம் அதுதான் அப்படிங்கிற மட்டும் இல்லாம அண்ணன் ஏதோ ஒரு பிளான் வச்சிருப்பாரோ அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறதுலே ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அண்ணா எப்ப பார்த்தாலும் வந்து இந்த பெட்டாலியன் படையை உருவாக்கி நான் வந்து நைட்டோட நைட்டா வந்து ஈழத்தை கைப்பற்றிடுவேன்னு சொல்றாருல, அதை கூட ரொம்ப சீரியஸா நம்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே சீரியஸ்னஸோட இவங்களும் சேர்ந்து இந்தியாவே கைப்பற்றி அண்ணனை வந்து அதிபராக்கணுங்கிற முயற்சியில படுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க போல. சரி, இப்போ கடைசியா தம்பிங்களுக்கான நோட்ஸ். என்ன நோட்ஸ் தெரியுமா? பிரபாகரனே வந்து தமிழர் கிடையாதான், மலையாளியாம். சரி, நம்மளுக்கு அதுல எல்லாம் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. தமிழர் அப்படின்னு யார் உணர்ந்தாலும், அவங்க கன்னடத்துல இருந்து வந்திருந்தாலும் சரி, இல்லாட்டினா ஆந்திரால இருந்து வந்திருந்தாலும் சரி, இல்ல கேரளால இருந்து வந்தாலும் சரி, மலையாளியா இருந்தாலும் சரி, அவங்க தமிழரா உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்க தமிழர்கள் தான். ஆனா நீங்க உங்களோட கூற்றுப்படி பிரபாகரனும் தமிழர் இல்ல, ஆனா தமிழ் தேச தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சீமானும் தமிழர் இல்ல, அவன் ஒரு மலையாளி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி காலகட்டத்துல கருணாநிதியே நீங்க குறை சொல்லிட்டு அவங்க கருணாநிதி அவர்கள் வந்தேறி தெலுங்கர் அப்படின்னு பேசுற நீங்க, நாங்க வந்து தெலுங்கர்கிட்ட மத்தவங்க கிட்ட எங்க நாட்டை கொடுக்க மாட்டோம், தமிழன் தான் தமிழ்நாடை ஆளணும்னு சொல்ற நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து ஒரு மலையாளி கிட்ட தானேடா நாட்டை கொடுக்குறீங்க. பாவம் இல்ல நீங்கெல்லாம். சரி, வேணா இப்படி பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப அப்படி உரைச்சிருச்சு சீரியஸா, இல்ல சீமான் மலையாளி அப்படின்னு புரிஞ்சிருச்சுன்னா காளியம்மக்கா மரத்தமிழச்சி அவங்க கிட்ட வேணா கொடுக்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டினா சாட்டை கூட வந்து சாட்டை கூற்றுப்படி அவங்க அம்மா வந்து தெலுங்கர், அவங்க அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்க. ஆனா அருந்ததியர் தமிழர் தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாலும் அவனோட கூற்றுப்படி அவங்க அம்மா தெலுங்கர்னால அவனே விட்டுருங்க, ஒரே கன்ஃபியூஷனா இருக்காது. அதனால வேணா மரத்தமிழச்சியான காளியம்மக்கா, இல்லாட்டினா நம்ம இடும்பாவன் கார்த்தி அவன் சுத்த தமிழனா தான் வருவான் உங்க டிக்ஷனரி படி அப்படிங்கிறப்போ வேணா அவங்க ரெண்டு பேரையும் தலைவராக்க முயற்சி செஞ்சு தமிழ் தேசியம் அடைய முயற்சி செஞ்சு பாருங்க. தேவையில்லாம மறுபடியும் ஏமாந்து மலையாளிட்ட கொடுத்துடாதீங்கடா தமிழ்நாட்டை.